Varanasi யின் பிரபலமான 94 சடங்கு சமூக ஊடகங்கள் மற்றும் அங்குள்ள நதிக்கரை படித்தளத்திற்கு வருகை தரும் பார்வையாளர்களுக்கு மத்தியில் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. Varanasi யின் கங்கை நதிக்கரையோரம் அமைந்துள்ள மணிகர்ணிகா படித்தளம் இந்தியாவின் பழமையான மற்றும் மிகவும் புனிதமான இறந்தவர்களை தகனம் செய்யும் படித்தளமாகும். இங்கு இறந்தவர்களை தகனம் செய்த பிறகு சில குடும்பங்கள் அல்லது பூசாரிகள் இறந்தவரின் சாம்பலில் 94 என்ற எண்ணை எழுதுகின்றனர். உள்ளூர் வாசிகளின் கூற்றுப்படி இறந்தவரின் சாம்பலில் 94 என்று எழுதுவது ஒருவரின் வசம் உள்ள 100 மனித செயல்களில் 94 குறிக்கிறது. மீதமுள்ள 6 கடவுளின் முடிவுக்கு விடப்படுகின்றன. Varanasi யின் மரண சடங்குகள் எப்போதும் ஆன்மீக அடையாளங்களை கொண்டிருந்தாலும் இந்த 94 சடங்கு மீதான நம்பிக்கை நாட்டுப்புற கதைகள் மற்றும் கலாச்சார அடையாளத்தை தனித்துவமான முறையில் ஒன்றிணைக்கிறது. இந்த நடைமுறை பெரும்பாலும் காசியின் படித்தளங்களுடன் தொடர்புடையது மற்றும் மோட்சத்திற்கான நித்திய நுழைவாயில் அல்லது ஹிந்து நம்பிக்கையின்படி ரட்சிப்பு அடைவதற்கான இடம் என்ற Kasi நகரின் நிலையை உறுதிப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. மணிகர்ணிகா படித்தளத்தில் நடைபெறும் தகன சடங்குகளை அறிந்த மக்களின் கூற்றுப்படி 94 என்று சாம்பலில் எழுதும் செயல் கடவுளிடம் சரணடைதலை குறிக்கிறது. பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுவதற்கான சிவபெருமானுக்கு தெரிவிக்கப்படும் ஒரு குறியீடு. இருப்பினும் இந்த நம்பிக்கை எந்த ஒரு ஹிந்து வேதங்களிலும் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் இது வாய்மொழியாக வேரூன்றியுள்ளது. படித்தள பகுதியில் இருக்கும் பூசாரிகள் இதனை டோம்ஸ் என்று அழைக்கப்படும் தகன பணிகளை எடுத்துச் செய்யும் நபர்களின் தலைமுறைகளின் மூலம் வழங்கப்பட்ட ஒரு உள்ளூர் நடைமுறை என்று விவரிக்கின்றனர். இருப்பினும் கருட புராணம் அல்லது விஷ்ணு ஸ்மிருதி போன்ற தகன சடங்குகள் குறித்த பாரம்பரிய ஹிந்து வேதங்களில் இந்த சடங்கு பற்றின நேரடி குறிப்பு எதுவும் காணப்படவில்லை என்று ஆன்மீக அறிஞர்கள் மற்றும் கலாச்சார ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மாறாக இது புராணங்கள், பக்தி மற்றும் கடந்த கால பாரம்பரியத்தின் தனித்துவமான கலவையை உள்ளடக்கிய ஒரு உள்ளூர் ஆன்மீக நடைமுறையாக வேரூன்றியுள்ளதாக தெரிகிறது. தகன சாம்பலில் 94 என எழுதும் இந்த சடங்கு பற்றின மேற்கோள் எதுவும் ஹிந்து வேதங்களில் காணப்படவில்லை என அறிஞர்கள் விளக்கினாலும் சாம்பலில் 94 என எழுதப்படும் போது ஆழ்மனதில் ஏற்படும் அதிர்வுகள் பார்வையாளர்களுக்கு ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது.